Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு புரட்டாசி முதல் நாள் நம்ம வீட்டில் நான் செய்த பூஜைகள் பற்றி தான் இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை வருது இல்லையா? நாளைக்கு புரட்டாசி சனிக்கிழமை முதல் வாரம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. புதுசாக வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னாவே வந்து ஒரு பெல் சிம்பிள் வரும். அதை டச் பண்ணிவிட்டு ஆல் கேட்கும். அதை ஆலையும் டச் பண்ணிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே வந்துடும். நீங்கள் அதை பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். புரட்டாசி முதல் நாள் காலையில் நான் வந்து பூஜை செய்யலை. ஏன் அப்படின்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணினேன். சாயந்தரம் 5:45க்கு மேலே தான் என்னோடய பூஜை வேலைகளை நான் வந்து ஆரம்பித்தேன். இப்போ நம்மளுடைய நிலைவாசலில் அழகாக மங்களகரமாக சங்கு கோலம் போட்டுட்டு துளசி மாடத்துக்கிட்ட ஒரு சக்கரை கோலம் போட்டு தீபம் ஏற்றிருக்கேன். அதே போல் மாட விளக்குலையும் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சேன். அதே போல் நிலைவாசலையும் ரெண்டு பக்கம் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சேன். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பூஜை செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. நிலைவாசலில் பூஜை முடித்ததுக்கப்புறம் நம்மளுடைய பூஜை அறைக்கு வந்தாச்சு. ஏற்கனவே பெருமாள் படத்துக்கு சந்தனம் வச்சு ராமம் போட்டிருந்தேன். அதெல்லாம் வந்து பன்னீர் வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பெருமாள் படத்தில் ஒரு ஸ்டாண்டில் வச்சுட்டு இப்போ வந்து நல்லா அழகாக வந்து பெருமாளுக்கு அப்படியே சந்தனமும் மஞ்சளும் கலக்கி வச்சுருந்தேன். அதையே வந்து அப்படியே வந்து திலகமாக வச்சுக்கலாம். அதே போல் லட்சுமி தாயாரும் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பெருமாள் நிற்கிற மாதிரியும் லட்சுமி தாயார் வந்து தாமரைப்பூவில் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த ஃபோட்டோ தான் வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சேன். அது போக பார்த்திங்கன்னா பெருமாளுடைய சிலையும் லட்சுமி தாயாருடைய சிலையும் வச்சு பூஜைகள் தான் செஞ்சேன். இப்போ வந்து பெருமாளுக்கு வந்து அப்படியே நம்ம வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டுடலாம். நம்மளுடைய பூஜை வழிபாடு எப்போதுமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நிறைவாக இருக்கும். இப்படி செஞ்சாவே போதும். நாளைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை வர்றதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படம் அல்லது பெருமாளுடைய சிலைகள் இருந்தாலும் சரி, இல்லை லட்சுமி தாயாருடைய சிலைகள் இருந்தாலும் சரி, நாளைக்கு எடுத்து வச்சு கண்டிப்பாக இதே மாதிரி பூஜைகள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முதல் வாரம் இல்லையா, அதனால் வந்து இந்த புரட்டாசி மாதமே பெருமாளுக்கு உரிய மாதம். நல்ல நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வ செழிப்பு நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதியான இந்த பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் வழிபட்டோம் அப்படின்னாவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேல்நிலைக்கு நாம் வந்து வருவோம். அதனால் கண்டிப்பாக நாளைக்கு முதல் நாள் வந்து இந்த பூஜையை செய்யுங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு நிறைவாக செய்யலாம். பெருமாளுடைய ஃபோட்டோ உங்களுக்கு தனியாக இல்லை அப்படின்னா எல்லா படமும் 5 படமும் சேர்ந்துருக்கும் இல்லையா, அந்த படத்தை கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லையே நினச்சி நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம், தனியாக ஃபோட்டோ இல்லையே அப்படின்னு. இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த இப்போ ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை சிலைகள் இருக்குதோ அதை வச்சு எளிமையாக வழிபாடு செஞ்சாவே போதும். இப்போ நான் வந்து பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் அழகாக பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம், பூவெல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதே மனையில் பார்த்தீங்க அப்படின்னா 2 வெத்தலை வச்சுக்கிறேன். நல்லா நல்லா வந்து நுனி வந்து கட்டாகாத வெத்தலையாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த 2 வெத்தலையும் வச்சு அது மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் அட்சதை போட்டு பெருமாளை ஃபஸ்ட்டு நிறுத்துகிறேன். அதுக்கப்புறம் லட்சுமி தாயாரையும் பக்கத்தில் வைக்கிறேன். ஏன்னா பெருமாளை நம்ம வழிபடும் போது லட்சுமி தாயாரையும் வழிபடுவது ரொம்ப நல்லது. இல்லை இப்போ லட்சுமியுடைய சிலை இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பெருமாளை மட்டுமே வழிபடலாம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் அபிஷேகம் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சு கூட பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தாளிகைன்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா விதமான சாதங்கள் ஒரு 5 சாதம் அல்ல 7 சாதம் இதெல்லாம் கூட நம்ம செஞ்சு வச்சு வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்லது. இப்போ வேலைக்கு போகிற பெண்கள் இதெல்லாம் நம்ம வந்து செய்ய முடியாது. ஒரு சில பேருக்கு அந்த பழக்கங்கள் இருக்கும், ஒரு சில பேருக்கு அந்த பழக்கங்கள்லாம் இருக்காது. அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ, என்ன பழங்கள் இருக்குதோ, 2 வாழைப்பழம் போதும். இல்லை அப்படின்னா எந்த பழங்கள் இருந்தாலும் அதை வச்சு அது கூட வெத்தலை பாக்கு வச்சு வழிபட்டாவே ரொம்ப நிறைவான ஒரு வழிபாடாக தான் இருக்கும். நம்மளுக்கு உண்மையாலுமே வந்து செல்வத்துக்கு அதிபதியான இந்த பெருமாளும் லட்சுமி தாயாரும் நம்மளுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையும் கொடுப்பாங்க, பொருளாதாரத்தையும் ரொம்ப உயர்த்தி கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு இந்த பூஜைகள்லாம் செய்யுங்க. கிட்டத்தட்ட இது மாதிரி உட்காந்து நான் வந்து ரொம்ப பொறுமையாக பூஜை செஞ்சு ஒரு மாதம் ஆக போகுது. அந்த புரட்டாசி 1 அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன் அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி பூஜை செய்ய போகிறேன் அப்படின்னு. எனக்கு இந்த பூஜை வழிபாடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு அழகழகாக அலங்காரம் பண்ணி பார்க்குறதும் எனக்கு பிடிக்கும். நிறைய நான் வந்து பொருளெல்லாம் வாங்க மாட்டேன், இருக்கிற பொருளை வச்சே நிறைவாக அலங்காரங்கள்லாம் செய்வேன். அப்படி தான் அன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. வர்ற சனிக்கிழமை நாளைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் நான் வந்து பூஜைகள் செய்வேன். கண்டிப்பாக அதை உங்களுக்கு நான் வீடியோஸாக கொடுக்குறேன். நாளைக்கு பூஜை செய்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. அவங்களுக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் அன்றைக்கி கண்டிப்பாக நம்ம வந்து துளசி மாலை நம்ம வந்து போடணுங்க. துளசி மாலை போட முடியாதவங்க துளசி மட்டும் நம்ம பறித்து வச்சா கூட போதுமானதுதான்.
இப்போ நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை, பாக்கு, பழம், கொஞ்சம் வந்து மாதுளை முத்துக்களும் அப்படியே தனியாக எடுத்து அப்படியே நெய்வேத்தியமாக வச்சேன். அதே போல் பஞ்ச பாத்திரத்தில் சுத்தமான தண்ணி வச்சுட்டு அதில் ஏலக்காய், நம்ம துளசியும் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு வச்சுக்கலாம். எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து அப்படியே பெருமாளுக்கு அட்சதை போடுங்க. அதே போல் லட்சுமி தாயாருக்கும் அட்சதை போடுங்க. இந்த அட்சதை போட்டு வழிபாடு செய்வதை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. அட்சதைங்கிறது சுத்தமான பச்சரிசி வாங்கிக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீர் தெளிச்சுட்டு கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் கலந்து நல்லா வந்து ஈவனாக வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. அது அப்படியே வந்து ட்ரையாக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி எப்போதுமே பூஜை அறையில் அட்சதை வச்சுக்கோங்க. நம்ம என்றைக்கு பார்த்தாலும் நம்மளுடைய பூஜை அறையில் அதாவது குறையாத ஒரு பொருள் பார்த்திங்க அப்படின்னா கற்பூரம், மஞ்சள், குங்குமம், பத்தி, அதே போல் தீப எண்ணெய், இதெல்லாம் வந்து நம்ம குறையாம தான் பார்த்துக்குவோம். ஏன் அப்படின்னா எல்லா நாளுமே நம்ம தீபம் ஏற்றுவோம், எல்லா நாளுமே கற்பூர ஆரத்தியும் காட்டுவோம், அதே போல் சாம்பிராணியும் காட்டுவோம் இல்லையா? அதனால் இந்த பொருட்களெல்லாம் நம்ம பூஜை அறையில் எப்போதுமே வச்சுருப்போம். அதே போல் தான் அட்சதையும் நம்ம பூஜை அறையில் எப்போதுமே இருக்கணும். இது மாதிரி நல்லா பன்னீர் கலந்து கொஞ்சம் லைட்டாக காய வச்சுட்டு அப்படியே எடுத்து நல்லா ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. அந்த டப்பாக்குள்ளே போடும்போது அதில் ஒரு துளி பச்சை கற்பூரமும் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப மணமாக இருக்கும். அப்படியே நம்ம அந்த வாசம் அந்த அட்சதை சுவாமிகளுக்கு போடும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தெய்வீக மணமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அப்படியே வந்து நான் ஃபுல்லாக வந்து பத்தி காட்டிக்கிறேன். அதே போல் அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி காட்டிக்கிறேன். நாளைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை இல்லையா, கண்டிப்பாக லட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றுங்க. எல்லாருனாலையும் ஏற்ற முடியும். ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு கூட அதில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த புரட்டாசி சனி போல் ரொம்ப முக்கியமான நாள் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து புதன்கிழமையும் ஒரு முக்கியமான ஒரு நாள் தான். நவகிரகங்களில் வந்து நான்காவது கிரகம் வந்து புதன் சொல்லுவாங்க. புதனுக்கு வந்து கல்விக்காரன் என்றும் வந்து கூறுவாங்க. ஏன்னா கல்விக்கு அதிபதி வந்து புதன் தான். புதன் கிரகத்துக்குரிய அதி தேவதையாக இருப்பவர் வந்து மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை வந்து நம்ம புதன்கிழமை வணங்குவது வந்து ரொம்ப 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 சிறப்பு. பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் புதன்கிழமை அன்று நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து சனிக்கிழமை போலவே புதன்கிழமையும் நாம் வந்து வழிபடலாம். சனிக்கிழமை வழிபட முடியாதவர்கள் பெருமாளை வந்து புதன்கிழமை வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் தீப தூபமெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அப்படியே தீப ஆரத்தியும் நான் வந்து எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம அந்த தீப ஆரத்தியெல்லாம் காட்டும்போது நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதார நினச்சி வேண்டிக்கோங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வருது, நல்ல ஒரு திருப்பம் வரணும் அப்படின்னா இந்த மாதம் புரட்டாசி மாதம் திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வர முடிஞ்சதுன்னா போயிட்டு வாங்க. ஏன்னா திருப்பதி போனாவே நம்ம வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது உண்மையாலுமே எனக்கெல்லாம் நடந்தது. ஏன்னா அந்த வீடு கட்ட முடியாமல் நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட காலங்களில் எங்களை முதல் முதல்ல திருப்பதி கோவில் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக அந்த தடைகள்லாம் விலகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பதிக்கு போய் நாங்கள் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீடு கட்டுற யோகமே எங்களுக்கு வந்து அந்த தடைகள்லாம் நிவர்த்தியாகி அந்த யோகம் வந்து வந்தது. அதனால் ஏதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய போகிறோம், அது வந்து தடைப்பட்டுட்டே இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க திருப்பதி கோவில் போயிட்டு வாங்க. திருப்பதி கோவில் போக முடியாதவங்க தென் திருப்பதி கூட நம்ம போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் நாம் செய்யக்கூடிய பூஜைகளில் தெய்வத்துக்கிட்ட அதை கொடு இதை கொடுன்னு கேட்காம நமக்கு கிடைச்சதுக்கெல்லாமே வந்து கையேந்தி வந்து நன்றி சொல்லுங்கள், மனதார நன்றி சொல்லுங்கள். ஏன் வந்து வந்து கையெடுத்து கும்பிட்டு தானே நன்றி சொல்லணும், ஏன் வந்து கையேந்தி நன்றி சொல்கிறோம் அப்படின்னா தெய்வத்தை நம்ம கையில் ஏந்துறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்குங்க. நீங்கள் அது மாதிரி சாமி கும்பிட்டு பாருங்கள். எப்போதுமே தெய்வத்துக்கிட்ட கையேந்தி நன்றியும் சொல்லலாம், கையேந்தி நம்மளுக்கு தேவையானதையும் நம்ம வந்து கேட்கலாம். அதனால் எப்போதுமே வந்து கையெடுத்து கும்பிட்டும் நன்றி சொல்லுங்கள். ஏன்னா வந்து எல்லாருக்குமே வரும் ஒரு கெட்ட பழக்கம்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சாமி கிட்ட போயிட்டோம் அப்படின்னா இதை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து போன உடனே நம்ம அதை தான் கேட்போம். அதை என்றைக்குமே அப்படி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச எல்லா விஷயத்துக்காகவும், நல்லது கெட்டது எது நடந்ததோ எல்லாத்துக்காகவும் நன்றி சொல்லுங்கள். கெட்டது நடந்ததுன்னா அதிலிருந்து நம்மளுக்கு ஒரு நல்லது, பெரிய நல்லது நம்மளுக்கு நடந்திருக்கும். நல்லது நடந்ததுனாலும் நம்ம வந்து வாழ்க்கையில் நல்லா இருந்திருப்போம். அதனால் எப்போதுமே தெய்வங்களுக்கு நன்றி சொல்லி வழிபாடு செய்யுங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, எந்த தெய்வங்கள்கிட்ட நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி. அதே போல் தெய்வத்துக்கிட்ட கையேந்தி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை மனதார நினச்சி வேண்டிக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக அது நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் செய்த இந்த பூஜை எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி எளிமையாக பூஜை செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இந்த செல்வத்துக்கு அதிபதியான இந்த பெருமாளின் அனுகிரகம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வ செழிப்பும் நிறைஞ்சு நிறைவோடும் வாழணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.